இந்த ஆண்டு IPL போட்டிகள் வெற்றிகரமாக 40 நாட்கள் நடைபெற்ற நிலையில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி கோப்பையை கைப்பற்றிவிட்டது. இதனால் கொல்கத்தா அணியின் ஓனர் ஷாருக் கான் அவருடைய அணி வீரர்களுக்கு நைட் விருந்து கொடுத்து பார்ட்டி வைத்திருக்கின்றார். மேலும் இதுவரை 3 முறை KKR அணி IPL கோப்பையை கைப்பற்றியுள்ளது. அந்த வகையில் 2012, 2014 மற்றும் 2024 ஜெயித்திருக்கின்றார்கள். எப்பொழுதெல்லாம் KKR அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் vijay படமும் திரையரங்கில் ரிலீஸ் ஆகி ஜெயித்திருக்கிறது. அதாவது 2012ஆம் ஆண்டு KKR அணி வெற்றி பெற்ற பொழுது AR Murugadoss இயக்கத்தில் vijay நடிப்பில் வெளிவந்த துப்பாக்கி படம் வணிக ரீதியாக வெற்றி பெற்று சுமார் 121 கோடிக்கும் மேல் லாபத்தை கொடுத்தது. அதே மாதிரி 2014ஆம் ஆண்டு KKR அணி ஜெயித்த பொழுது AR Murugadoss இயக்கத்தில் vijay நடிப்பில் வெளிவந்த கத்தி படமும் மாபெரும் வெற்றி பெற்றது. அந்த வகையில் 70 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் சுமார் 128 கோடி வரை லாபத்தை வசூலித்தது. இதே மாதிரி இந்த ஆண்டு KKR அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றி இருக்கிறது. அதே மாதிரி தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் vijay நடிப்பில் உருவாகியுள்ள Goat படமும் சம்பவத்திற்கு தயாராகிவிட்டது. இந்த ஒற்றுமையின் அடிப்படையில் பார்த்தால் நிச்சயம் Goat படத்திற்கு வெற்றி என்பது உறுதியாகிவிட்டது. செப்டம்பர் 5ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அனைத்து திரையரங்குகளிலும் Goat படம் சம்பவம் செய்ய போகிறது. ஆனால் இதில் வெளிவந்த முதல் பாடல் கலவையான விமர்சனங்களை பெற்றதால் படம் எந்த அளவிற்கு ரசிகர்களை திருப்திப்படுத்தப் போகிறது என்ற ஒரு சந்தேகமும் நிலவி வருகிறது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம், லியோ படத்தின் முதல் பாடல் வெளியாகி அதிகமான பார்வையாளர்களை கவர்ந்தது. அப்படியென்றால் படம் வெளிவந்த பொழுது ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக அமைந்திருக்க வேண்டும். ஆனால் படம் கொஞ்சம் சொதப்பி ரசிகர்களை ஏமாற்றமடைய வைத்துவிட்டது. அந்த வகையில் Goat படத்தின் முதல் பாடல் வெளியாகி கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் படம் சூப்பர் என்று சொல்லும் அளவிற்கு vijay கெரியரில் கத்தி மற்றும் துப்பாக்கி போல் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.